இந்த கர்மாவை எங்க கரைக்கிறது அப்படின்னா கேளக்கியர் சித்தர்கிட்ட கரைக்கும். முடிச்சு விடணும் அப்படின்னா சிவன் தான். அதன் பிறகு நீங்க கமாலாம் கிடையாது, சிவன்கிறது ஃபுல் ஸ்டாப். எல்லா தோஷத்திற்கான உங்களுடைய கர்மாவையும் கேளக்கியர் சித்தர் தனக்குள்ள வாங்கிக்கிறார். ஆனா பின்னாடி என்ன ஆச்சுன்னா, நான் ஆண், நான் பெரியவள், நீ பெண், நீ எனக்கு கீழே, அப்படிலாம் எதுவுமே இல்லை. அதாவது இந்த ஜென்மம் அப்படிங்கிறது நான் ஒரு பிறப்பு எடுத்திருக்கேன் இல்லையா, இது போன ஜென்மத்தினுடைய கண்டினியூட்டி தான். போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் புண்ணியம் பண்ணேன், அதற்கு எனக்கு என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம் அப்படின்னு இறைவன் தேர்வு பண்ணி கொடுத்ததுதான் இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை. அப்ப இந்த வாழ்க்கையில நான் ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணணும் அப்படின்னா அந்த போன ஜென்மத்திலிருந்து நான் கொண்டு வந்தேன் இல்லையா கர்மா, அந்த கர்மாவை இங்க நான் கரைக்கணும். இந்த கர்மாவை எங்க கரைக்கிறது அப்படின்னா கேளக்கியர் சித்தர்கிட்ட கரைக்கணும். இந்த கேளக்கியர் சித்தர் உங்களை என்ன பண்றார் அப்படின்னா, தன்னுடைய தவ வலிமையால் அவர் உண்டாக்கி வச்சிருந்த புண்ணிய கர்மாவை உங்களுக்கு கொடுக்கிறார். உங்ககிட்ட இருக்கிற பாவ கர்மாவை அவர் தனக்கு வாங்கிக்கிறார். அவர் ரிசீவ் பண்ண அந்த பாவ கர்மா என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டா, அதை தான் தன்னுடைய தவ வலிமையால் அவர் அழிக்கிறார். இதை இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சிருக்காங்கன்னா, இதைத்தான் சிவன் பண்ணார். நீங்க பாத்தீங்கன்னா முக்தி அடையணும் அப்படின்னாலே அது சிவன் தான். முக்தி, மோட்சம், அடுத்த வாழ்வுக்கு நீங்க போகணும், எனக்கு வாழ்க்கையை நீ வாழ வேண்டாம், நான் வாழ்க்கை வாழ விரும்பல அப்படின்னா நீங்க சிவன் வழிபாடு பண்ணணும். முடிச்சு விடணும் அப்படின்னா சிவன் தான். அதன் பிறகு நீங்க கமாலாம் கிடையாது, சிவன்கிறது ஃபுல் ஸ்டாப், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். நீ டைரக்டா எங்கதான் மோட்சம் தான். அழிவுனா இந்த உலகத்துல இருக்கிற இந்த வாழ்வை தான் அழிக்கணும். அழிச்சிட்டு மாய பிறப்பருக்கும் ஈசன் தான் அவன் பேரு. இந்த வாழ்வே வந்து இது ஒரு மாயம்தான், இதைத்தான் அறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்காக எடுத்த அவதாரம் தான் ஈசன். ஸோ அந்த கேளக்கியர் சித்தரும் அதைத்தான் பண்றார். நீங்க பிரம்மஹத்தி தோஷமா இருந்தாலும் சரி, பித்ரு தோஷமா இருந்தாலும் சரி, எல்லா தோஷத்திற்கான உங்களுடைய கர்மாவையும் கேளக்கியர் சித்தர் தனக்குள்ள வாங்கிக்கிறார். உங்களுடைய கர்மாக்கள் இங்க மாற்றப்படும். உங்களுடைய கர்மா இங்க டேலி ஆயிருச்சு, நியூட்ரல் ஆயிருச்சு, உங்களை தண்டிக்கிறதற்கான காரணம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னா இப்ப இறைவன் கிட்ட இருந்து நீங்க ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளவுதான் ஃபார்முலா. ஸோ இது கேளக்கியர் சித்தர்கிட்ட ரொம்ப ஈஸியா கிடைக்குது. கேளக்கியர் சித்தர் வழிபாடு பண்ணி இந்த தோஷங்கள்ல இருந்து நீங்க விடுபட்டுக்கலாம். கடவுள் முன்னிலையில இங்க ஆண் பெண் பேதமே இல்லை. ரெண்டாவது, இந்த கடவுள் வந்து ஆண் பெண் அப்படின்னுமே அவன் அப்ப அந்த ஒரு ரூபத்துலாம் இருக்கான் அப்படின்னும் இங்க தெளிவா எந்த வேதங்களையும் எழுதப்படவில்லை. வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆண் எனில் ஆண், பெண் எனில் பெண், அழி எனில் அணில், அழிதான், எதுவுமே இல்லை எனில் இல்லதான் அப்படிங்கிறார். நீங்க பைபிள்ல பாத்தீங்க அப்படின்னா கடவுள் ஆண்டவர் மேல இருந்து கீழே வந்து இந்த பூமியில அவர் என்ன சொல்றாரு, பைபிள்ல என்ன எழுதி இருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நாம், அதாவது ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த வார்த்தையை பாருங்க, உரையாடல் பாருங்க. நாம் நமது சாயலின் படியேயும் நமது ரூபத்தின் படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
இங்க நீங்க ஜெண்டரை மென்ஷன் பண்ணிக்கோங்க, மனுஷனை உருவாக்குவோமாக அப்படின்னு தான் அவர் சொன்னார். இதேதான் ரிக் வேதத்திலேயே இருக்கு. ஆக்சுவலி மக்கள் என்ன அப்படின்னா, ரிக் வேதம் அப்படிங்கிறது தமிழ் இல்ல, இன்னைக்கு பைபிள் அப்படிங்கிறது தமிழ்ல இருக்கு. அதனால உங்களால ரிக் வேதத்தை படிக்க முடியல. இதை நான் ரிக்வேதத்திலிருந்து நான் சொல்லிடுவேன். ஆனா ரிக்வேதத்திலிருந்து நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னே புரியாது. ரிக்வேதத்துல என்ன இருக்குன்னா, இந்த கடவுள் மேலிருந்து கீழே இறங்கி வந்து இந்த பூமியில் மனுஷனை படைச்சான் அப்படின்னு இருக்கு. இப்படி படைக்கிறோம் அப்படின்னா அவன் அந்த இடத்துக்கு ஒரு வேர்டு மென்ஷன் பண்றான், ஆணா படைக்கிறேன் அப்படின்னு ஒரு வேர்டு மென்ஷன் பண்றான். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் டவுட் வரணும்னா, அவன் ஆண் மட்டும்தான் முதல்ல படைச்சான், ஓகேவா? ஆனா ஒரு ஆண் மட்டுமே வச்சு அந்த இனம் விருத்தியை அடையாது, பெண் இருந்தாதான் விருத்தி அடையும். இதற்கான கிளியரன்ஸ் அங்க அடுத்து நீங்க ஆதாம் ஏவாள் கதைக்கு வந்தீங்கன்னா, ஆண்டவர் முதல்ல ஆதாம தான் படைச்சார், ஏவாளை படைக்கல. அது தப்புன்னு அவருக்கு எப்ப தெரிஞ்சிச்சுன்னா, இவன் மல்டிபிள் ஆகவே இல்லை. இவன் மல்டிபிள் ஆகலன்னு எங்க இங்க இடிக்குது அப்படின்னு பாக்குறப்ப, இந்த மனுஷங்கிறவன் மல்டிபிள் ஆகணும்னா இங்க உனக்கு இன்னொரு பேர் வேணும் அப்படின்னு சொல்லிதான் அந்த பேரை உருவாக்கப்படுது அந்த பெண் அப்படிங்கிற இனமே. ஆனா பின்னாடி என்ன ஆச்சுன்னா, நான் ஆண், நான் பெரியவள், நீ பெண், நீ எனக்கு கீழே அப்படிலாம் எதுவுமே இல்லை. இந்த கடவுள் ஆண் என்பதற்கு தெளிவான எந்த சான்றும் இல்லை, பெண் என்ற எந்த சான்றும் இல்லை, அழி என்பதற்கான சான்றும் இல்லை. அவன் இதை தாண்டி இன்னொரு பரிமாணத்தில் இருக்கலாம், இருந்திருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால ஆண் பெண் பேதமே இல்லை. ரெண்டாவது, இதுல நான் மேல நீ கீழே அப்படிங்கிற பேதமும் இல்லை. சமம், ஆணும் பெண்ணும் சமம், அவ்வளவுதான். இங்க எல்லா ஜெண்டரும் ஆணும் ஆகலாம், பெண்ணும் ஆகலாம், அலியும் ஆகலாம், எல்லாருமே கடவுள் முன்னிலையில் சமம்.